മാധികൻവരുടെ നാമദികദൻ മദിമീതിയുടെ മദൻ ദരിബ്ബയുടെ നാമികോണിലെ നമ്മൾ എൽഎൽബി എതെല്ലം റാപ്പി എല്ലം പഠിച്ചു പോട്ടു. ഇങ്ങ പിയ വളക്കുന്ന ചെറിയ കേക്ക് സർ. അതേ നിയമം മുंजे മാമി marriage മാമി തുങ്ങ ഉടനെ കാരണവന്രുടെതായിട്ട് പോസ്ക്കേ സ്മീപോർ. അതേ വന്ന രീതി പതിയെ പോകും. பிள்ளையே போட்டுக்களை நாம் அடுத்த போட்டு ஏற்றி கலாச்சார பாரம்பரியம் ஒன்று மேற்கத்திய சட்ட திருத்தங்கள் ஒன்று மேற்கத்திய சட்டதிருத்தங்களை படியுங்க வீதிக்கு வெளிஞ்சால இலங்கையில் கூட விவாகரத்து மிகவும் அதிகம் நாடுகள்ல கையோத்தியமும் ஓட்டுவாங்க நினைத்து எங்க நாட்டில நான் இருபத்தெட்டு வருஷம் வாழ்க்கை

கொடுங்க <laughs> <laughs>

வளர்ந்து தீர்ப்பு நாளைக்கு மரணத்தை எப்ப சொல்கிறார்கள் நாளைக்கு நாளைக்கு பார்ப்போம் ஒன்பது ஆண்டுகளிலிருந்து பேய் பேசுகிறேன் ിയാലും ചെയ്തവേശിക്കൂടം പാടശാല മാണികളുടെ എന്തെങ്കിലും ഒരു എതിന്നത് കൊണ്ടുവരാൻ പണം എന്നിൽ ഒൻണ്ട വിവാരത്തിൽക്കോട്ട് മെനിയെടുത്തു എന്നത് ഇനിപതി തൊഴിൽ എൻ്റെ ഉയർ മൂച്ചു അത് എന്നോട് പിറന്നത് വളർന്നത് വളർന്നത് ഇതി ജാഗങ്ങൾ പാത്രീട്ടിങ്ങനെ തരല്ല അത് നാല് അല്ല അവരല്ലോഷൻ ഉണ്ട്

விதிப்படி நடந்தது தங்கள் வசனம் அந்த வேலையில தர்மாதீனர்கள் பேசுகிறோம் நீங்களும் இதை பின்பற்றுங்கள் நிறுத்தமாக ஆசிரியர் தொழில கொடுக்கும்போது நகைச்சுவை ரசங்களோட போகணும் இல்லாடி போறீங்க இந்த டீச்சர் கொஞ்சம் நிறுத்தி அடிச்சுட்டு போனா தான் அவங்களுக்கு ஒரு